வணக்கம் நண்பர்களே, welcome to Vetri Health Tips. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் குழந்தைகளுக்கு தேவையான கால்சியம் சத்து நிறைந்துள்ள உணவுகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். குழந்தைகள் சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களை வைத்து தான் அவர்களோட வளர்ச்சியும் அமைகிறது. அந்த உணவோட ஒரு முக்கிய பகுதி தான் இந்த சுண்ணாம்பு சத்து அப்படின்னு சொல்லக்கூடிய கால்சியம். கால்சியம் சத்து பார்த்திங்கன்னா எலும்புகள் உருவாகிறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் பற்கள் நன்றாக முளைப்பதற்கு, பற்கள் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு, இது எல்லாத்துக்குமே கால்சியம் சத்து தான் ரொம்ப முக்கியம். அதனால் கால்சியம் சத்து இருந்தால் தான் குழந்தைகளோட பற்கள் மற்றும் எலும்புகள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், நல்லா வளரும். அதே மாதிரி எந்தெந்த குழந்தைங்களுக்கு கால்சியம் சத்து ரொம்ப கம்மியாக கிடைக்குதோ அந்த குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே பற்கள் மற்றும் எலும்புகள் ரொம்ப வீக்காக இருக்கும், அவங்களோட வளர்ச்சி வந்து ரொம்ப பாதிக்கப்படும். அதனால் உங்களோட குழந்தையோட உணவில் சுண்ணாம்பு சத்து நிறைந்த உணவுகளை சேர்த்து கொள்வது ரொம்ப அவசியம். இந்த கால்சியம் சத்து அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சுண்ணாம்பு சத்து பார்த்திங்கன்னா இந்த பால் பொருட்களில் வந்து அதிகமாக இருக்குது. முக்கியமாக பார்த்திங்கன்னா பால். இந்த பாலில் வந்து புரதங்கள், விட்டமின் ஏ மற்றும் விட்டமின் டி இது எல்லாமே இருக்குது. இந்த சுண்ணாம்பு சத்தும் பார்த்திங்கன்னா அதிகம் நிறைந்த ஒரு உணவுப் பொருளாக இந்த பால் வந்து இருக்கிறது. ரெண்டு முதல் பதினெட்டு வயதுடைய குழந்தைகளுக்கு உணவில் வந்து அதிக சுண்ணாம்பு சத்துள்ள பால் வந்து அதிகம் கொடுக்க வேண்டும். அதே மாதிரி சாதாரண தானியங்களை காட்டிலும் சிறுதானியங்களில் ஊட்டச்சத்துக்களோட அளவு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் கம்பு, வரகு, திணை, பனிவரகு, குதிரைவாலி போன்ற சிறுதானிய உணவுகளை குழந்தைங்களுக்கு அடிக்கடி கொடுக்கணும். சிறுதானியங்களில் அதிகமான சுண்ணாம்பு சத்தும் இருக்குது. அதே மாதிரி குழந்தைகளோட உணவில் வந்து அடிக்கடி நட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கொட்டை வகைகளை நம்ம கொடுக்கலாம். குறிப்பாக பார்த்திங்கன்னா பாதாம், பிஸ்தா, முந்திரி, வேர்க்கடலை இதெல்லாம் நம்ம அடிக்கடி கொடுக்கலாம். மேலும் கொண்டை கடலையில் சுண்ணாம்பு சத்து, புரதங்கள், மாவுச்சத்து மற்றும் நார்ச்சத்து இது எல்லாமே அதிகமாக இருக்குது. கொண்ட கடலையில் காணப்படும் சுண்ணாம்பு சத்து, இரும்பு சத்து, பாஸ்பேட் மற்றும் துத்தநாகம் போன்ற சத்துக்கள்லாம் பார்த்திங்கன்னா குழந்தைகளோட எலும்புகளை கட்டமைப்பதற்கும் எலும்புகளோட பலத்தை வந்து அதிகரிக்கிறதுக்கும் பயன்படுது. பல்வேறு வகையான இறைச்சியில் பல்வேறு அளவுகளில் சுண்ணாம்பு சத்து வந்து இருக்குது. குறிப்பாக மாட்டு இறைச்சி, கோழி இறைச்சி, ஆட்டு இறைச்சி, அதேமாதிரி வெட்டப்பட்ட சால்மன் மீன், இறால் மீன், குளத்து மீன், கடல் மீன்கள் இது எல்லாத்துலேயுமே சுண்ணாம்பு சத்து வந்து இருக்குது. அது வந்து அந்தந்த இறைச்சியை பொறுத்து மாறும். கண்டிப்பாக இது இறைச்சிகளை பார்த்திங்கன்னா குழந்தைங்க ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு நம்ம சுத்தமான ஒரு நல்ல ஆரோக்கியமான இறைச்சியை கொடுத்து வளர்ப்பது ஒரு நல்ல வளர்ச்சியை தரும். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.